ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ராகு கேது பெயர்ச்சியோட வரிசையில தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுவரைக்கும் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரைக்கும் பார்த்தாச்சுது. இன்றைய பதிவுல தனுசு ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மீனத்தில் இருந்த ராகு கும்பத்தில் வந்து அமரப்போகிறார். கன்னியில் இருந்த கேது சிம்மத்தில் சென்று அமரப்போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மாதம் மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அதாவது தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் வந்து அமரப்போகிறார்கள். இதே மாதம் மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி. குரு ரிஷபத்திலிருந்து மிதுன மிதுனத்தில் சென்று அமரப்போகிறார். தனுசு ராசிக்கு ஏழில் குரு. அது மட்டுமல்ல, மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சிகள் எல்லாமே திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி, சரிதானே? மூன்றாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்கனவே அதாவது சனி பெயர்ச்சி நிகழ்ந்து விட்டது. சனி தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதாவது தனுசு ராசிக்கு மூன்றில் ராகு, நாலில் சனி, ஏழில் குரு, ஒன்பதில் கேது. இந்த பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே, இந்த கோச்சார நிலைகள் எல்லாமே இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு என்ன பலன்களை தரப்போகிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சரிதானே? ஆஹ் ஒன்பதாம் இடத்துல கேது அமரலாமா? ஒன்பதாம் இடம் கேதுவுக்கு அப்படி ஒன்றும் நல்ல இடம் இல்லை, சரிதானே? ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான இடம் கேதுவுக்கு இல்லை. அதனால ஒன்பதாம் இடத்தில் கேது வந்து அமர்கிற போது உங்களுடைய தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்த வேண்டும், சரிதானே? தந்தை மற்றும் தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகளோடு தேவையில்லாத கருத்து முரண்பாடுகள் வராதது போல் பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்ல, பூர்வீக சொத்துக்களில ஏதாவது வில்லங்கங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதையும் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னொரு விஷயம், இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ராகு கேதுக்கள் பலன்களின் இரு முனைகளிலும் இருந்து செயல்படக்கூடியவர்கள், அப்படியே பலன்களை திருப்பி போடக்கூடியவர்கள், ஒரு மனிதனுடைய வாழ்வை புரட்டி தலகீழாக மாற்றக்கூடியவர்கள் ராகு கேதுக்கள். ஒன்பதாம் இடத்துல கேது வந்து அமர்கிற போது தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் ஆரோக்கியமாகிவிடும். தந்தை ஆரோக்கியமாக இருந்தால் சற்று உடல்நல கோளாறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் இப்போது இந்த ஒன்பதாம் இடத்தில் கேது வந்து அமர்கிற போது அந்த பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்கள் பக்கம் வழக்கு சாதகமாக மாறிவிடும், சரிதானே? அதாவது என்ன எது எப்படி இருந்தாலும் கேது ஒன்பதாம் இடத்தில் வந்து அமர்வது அப்படி ஒன்றும் நல்ல பலன் இல்லை. தந்தை, தந்தை அமைப்புகள், தந்தை அமைப்புகளோடு சேர்ந்த உறவுகள், தந்தை சம்பந்தப்பட்ட உறவுகள், சொந்த பந்தங்கள், பூர்வீக சொத்துகள், இது போன்ற விஷயங்களில் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும், சரிதானே? ஒன்பதாம் இடத்துல கேது அமர்ந்த பலன் இது. சரி, இப்ப நான்காம் இடத்துல சனி, நான்காம் இடத்துல சனி வந்து அமர்கிற போது அப்படி ஒன்றும் நல்ல பலன் இல்லை என்று சொல்லி பல பேரும் பேசுகிறார்கள். உண்மையில சொல்றேன், தனுசு ராசிக்கு இரண்டாம் அதிபதி தனாதிபதி, ஆஹ் அது மட்டும் இல்ல, அவர் முயற்சி ஸ்தானாதிபதி, மூன்றாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி சனி. அவர் வந்து நான்காம் இடத்துல அமரலாம். அதாவது சனி வந்து ஒரு இயற்கை பாவர், ஆஹ் நான்காம் இடத்துல அதாவது கேந்திரத்துல நல்லபடியா அமரலாம். அது மட்டும் இல்ல, தனுசு ராசிக்கு தனாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி, மூன்றாம் அதிபதி குருவின் வீட்டுல கேந்திரத்துல நாலாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிற இந்த சனி நிச்சயமாக தனுசு ராசிக்கு கெடுபலன்களை தராது. சரிதானே? நிச்சயமாக நம்பலாம். ஆனா அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று இருக்குதுன்னு சொன்னா, அங்கே அமர்கிற சனி, அதாவது தனுசு ராசிக்கு நான்காம் வீட்டில் அமர்கிற சனி தன்னுடைய சமசப்தம பார்வையால் தனுசு ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். தனுசு ராசியுமே ராசியையுமே பத்தாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால இதுவரைக்கும் வேலை இல்லை, தொழில் இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு விடிவு காலம் பிறக்க போகிறது. நிரந்தரமான நல்ல தொழில் அமைப்புகள் உருவாகும், நல்ல வேலை கிடைக்கும், வேலையில நிரந்தரமான தன்மைகள் அமையும். சரிதானே? அதாவது இதுல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, சுவாரஸ்யமான விஷயம், சாப்பாடு இருக்கும், சாப்பாடு பரிமாறுவதற்கு ஆட்கள் இருப்பார்கள், உங்களுக்கு பசியும் இருக்கும், சாப்பிட வேண்டும் என்ற விருப்பமும் இருக்கும், சாப்பிடுவதற்கு நேரம் இருக்காது. சரிதானே? கடினமாக உழைக்க போகிறீர்கள், வேலை தொழில் அமைப்புகளில் பிஸியாக போகிறீர்கள். சரிதானே? இந்த சனி அப்படி ஒன்றும் தனுசு ராசிக்காரர்களுக்கு கெடுபலன்களை தராது. அதாவது அதாவது நான்காம் இடத்தில் தனுசு ராசிக்கு சனி அமர்ந்தது தவறில்லை. தனாதிபதி, முயற்சி ஸ்தானாதிபதி கேந்திரத்தில் அமரலாம், ஒரு பாவராகி கேந்திரத்தில் அமரலாம். குருவின் வீட்டில் சுபத்துவமாக இருக்கிற இந்த சனி அப்படி ஒன்றும் கெடுபலன்களை, கர்ண கொடூரமான தாக்குதலை அதா தாக்குதலை தனுசு ராசிக்கு நிகழ்த்த மாட்டாது. சரிதானே? வேலை அமைப்புகள், தொழில் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். அதற்கு இந்த சனியை சப்போர்ட் பண்ணுவார். சரிதானே? சரி, இப்ப மூன்றாம் இடத்துல இருக்கிற இந்த ராகு என்ன பலன்களை தருவார்னு சொல்லி பார்க்கலாம். மூன்றாம் இடம் ராகுவுக்கு நல்ல இடம். மூன்று ஆறு பத்து பதினொன்று என்று சொல்லப்படக்கூடிய உபஜய ஸ்தானங்களில் ராகு கேதுக்கள் அமரலாம். குறிப்பா ஒரு அசுபர், ஒரு அரக்கர், பாவர், இயற்கை பாவர், அது மட்டும் இல்ல லக்ன அவயோகர், அதாவது சாயா கிரகங்கள், அதுலயும் ராகு மூன்றாம் இடத்துல அமரலாம். அது மட்டும் இல்ல, மே மாதம் பதினான்காம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடப்பதற்கு நான்கு நாளுக்கு நான்கு நாட்களுக்கு முன்பாகவே குருவின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு வந்துவிடும். மிதுனத்தில் இருக்கிற குரு கும்பத்தை பார்ப்பார், ராகு குருவின் பார்வையில் வந்து விடுவார். உண்மையில சொல்றேன், பிரம்மாண்டமான வெற்றிகளை தருவார் இந்த ராகு. மூன்றாம் இடம் ராகுவுக்கு அட்டகாசமான அற்புதமான இடம். சரிதானே? மூன்றாம் இடத்துல என்னென்ன ஆதிபத்தியங்கள் இருக்கு, என்னென்ன விஷயங்கள் மூன்றாம் இடத்துல இருக்குன்னு சொல்லி பாப்ப பார்த்தோம்னு சொன்னா, மூன்றாம் இடம்ன்றது உங்களுடைய தகவல் தொடர்பு. அதாவது ஆஹ் மூன்றாம் இடம் என்று சொல்றது சாதாரண விஷயம் இல்லை. மூன்றாம் இடத்துல ஏகப்பட்ட நல்ல காரகத்துவங்கள் இருக்கு. மூன்றாம் இடம் வலுத்து விட்டால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரும். அதாவது உங்களுடைய தகவல் தொடர்பு, உங்களுடைய இளைய சகோதரம், எழுத்து, இசை, கவிதை, பாட்டு, தைரியம், வீரியம், பராக்கிரமம், புகழ், கீர்த்தி, பெயர், அதாவது உண்டலம் என்று சொல்லுவோம் இல்லையா? நீங்கள் சாப்பிடக்கூடிய தட்டு எப்படி இருக்கும் என்பதை மூன்றாம் இடம் சொல்லும். நீங்க கொட்டாங்கச்சியில சிரட்டையில சாப்பிடுவீங்களா, வெள்ளித்தட்டில் சாப்பிடுவீர்களா என்பதை மூன்றாம் இடத்தை வைத்து கணித்து விட முடியும் துல்லியமாக. அது மட்டும் இல்ல, விடாமுயற்சி, விடாமுயற்சியை குறிக்கக்கூடிய இடம் இந்த மூன்றாம் இடம், முயற்சி ஸ்தானம். அதாவது மூன்றாம் இடம் ஒரு மனிதனுக்கு பிறந்த ஜாதகத்துல வலுத்து மூன்றாம் அதிபதியும் வலுத்து சுபத்துவமாக இருந்தால் தன்னுடைய சொந்த முயற்சியாலேயே வாழ்வில் அத்தனை நிலைகளிலும் உயர்நிலைகளை சென்றடையக்கூடிய ஜாதகமாக அது இருக்கும். சரிதானே? இப்ப கோச்சார நிலைகள்ல தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல விஷயம். குருவின் பார்வையில இருக்கிறது மிக மிக ரொம்ப நல்ல விஷயம். சரிதானே? அதாவது அஹ் அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையுமே வெற்றி தர வெற்றி வெற்றியாக அமைக்கக்கூடிய காலம் இது. இதுல ஒரு சூட்சுமம் ஒன்று இருக்கு, சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்கள் அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உங்களுக்கு ஒரு பாக்கியம் இல்லை, இந்த பிரபஞ்சத்தால உங்களுக்கு ஒரு விஷயத்தை தர முடியலை, இறைவனால உங்களுக்கு ஒரு விஷயத்தை ஒரு பாக்கியத்தை தர முடியலைன்னு சொன்னால் உங்களுடைய சொந்த முயற்சியால அந்த விஷயங்களை அடைய முடியும். அதற்கு குரு பார்வை வேண்டும், இறை அருள் வேண்டும். இப்போது மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறது. மூன்றாம் இடம் ராகுவின் இருப்பால் வலுவடைந்து போயிருக்கிறது. அது மட்டும் இல்ல, சுபத்துவமாக வலுவடைந்து போயிருக்கிறது. உங்களுடைய அத்தனை நல்ல முயற்சிகளும் வெற்றி தரும். இளைய சகோதரங்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுடைய கம்யூனிகேஷன் தொடர்பு, அதாவது உங்களுடைய நெட்வொர்க் வந்து விரிவடைய போகிறது. அதாவது உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், உங்களுடைய நெட்வொர்க் எல்லாமே விரிவடைந்து உங்கள் பெயர் புகழ் வெளியிலே வரப்போகிறது. மூன்றாம் இடம் அற்புதமான இடம். உங்களுடைய முயற்சிகளை எல்லாம் லாபமாகவும் வெற்றியாகவும் மாற்றி தரக்கூடிய இடம். ராகுவின் இருப்பாலும் குருவின் பார்வையாலும் இந்த அதீத சுபத்துவத்தாலும் நீங்கள் தொட்டதெல்லாம் புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரக்கூடிய காலம். மூன்றாம் இடத்துல ராகு இருக்குது இருக்கிறது அற்புதமான பலன். சரி, ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார். என்ன பலன்களை தருவார்னு சொன்னா உங்களுடைய முகம் தேஜஸாக மாறப்போகிறது, ஒளி நிறைந்த மனிதர்களாக மாறப்போகிறீர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குரு ராசியை பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, உங்களுடைய ராசி அதிபதியாகி குரு ராசியை பார்க்கிறார். உண்மையில திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். உங்களுடைய முகம் பொலிவு பெறும். உங்களுடைய பெயர் புகழ் அந்தஸ்து மரியாதை உயர்வடையும். ஆண் குழந்தைகள் கிடைக்கும், குழந்தை செல்வங்கள் கிடைக்கும், இரண்டாவது குழந்தை கிடைக்கும். மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்க வேண்டும் என்று முயற்சி செய்பவர்களுக்கு இப்போது நிச்சயமாக குழந்தை கிடைப்பதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களுடைய வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அற்புதமாக இருக்கும். நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். அது மட்டுமில்ல, நல்ல தொழில் பங்குதாரர்கள் கிடைப்பார்கள். கூட்டாளிகளால் லாபம் உண்டாகும். புதிய மனிதர்களின் சந்திப்பால் அற்புதமான பலன்களை நீங்கள் பெற முடியும். ஏழாம் இடத்துல இருக்கிற இந்த குரு வெறும் ஏழாம், அதாவது ராசியை பார்க்கிறது என்றது மட்டும் இல்ல, ராசி அதிபதியாகி இயற்கை சுபராகி குருநாதராகி ராசியை பார்க்கிறார். அற்புதமான அமைப்பு. உண்மையில சொல்றேன், தனுசு ராசிக்காரர்கள் காட்டில அடைமலை அருள்மலை. அற்புதமான இந்த கோச்சாரத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சரிதானே? தந்தை, தந்தை வழி உறவுகள், தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம், பூர்வ சொத்துகள், பூர்வீக சொத்துகள், இந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இந்த இடத்துல நான் உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு சில சூட்சுமங்களை சொல்ல வேண்டி இருக்குது. அதாவது கோச்சாரத்துல வருகிற இந்த கிரக மாற்றங்கள் உங்களுக்கு இப்போது என்ன சம்பவம் நடக்கும் என்பதை தீர்மானிக்க முடியாது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்கிற நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உங்களுக்கு இப்போது என்ன நடக்க வேண்டும் என்கின்ற சம்பவங்களை தீர்மானிக்கும்.
ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் லக்ன யோகர்களின் தசாபுத்திகள் இப்போது நடந்தால் இந்த கோச்சாரம் அற்புதமான அட்டகாசமான பலன்களை எல்லாம் தனுசு ராசிக்கு கொண்டு வரும். அவயோக தசாபுத்திகள் என்று சொல்லப்படக்கூடிய லக்னத்துக்கு ஆறு எட்டு போன்ற அவயோக பாவத்துவ தசாபுத்திகள் நடப்பவதற்கு நடப்பவர்களுக்கு சுமாரான பலன்கள் தான் நடக்கும். சரிதானே? அதனால அருகில் உள்ள ஜோதிடரை ஜோதிடரை சென்று பார்த்து உங்களுக்கு இப்போது என்ன தசாபுத்தி, யோக தசாபுத்தி நடக்கிறதா இல்லையா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். சரி, இப்ப இந்த ராகு கேதுவை பற்றி ஒரு சின்ன கிளாரிபிகேஷனை பார்க்கலாம். அதாவது ராகு கேதுக்களை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வதற்கு சற்று அதிகமாக மெனக்கெட வேண்டி வரும் கொஞ்சம். அதாவது புரிந்து கொள்வதற்கு ராகு கேதுக்களுக்கு சரியான பலன் கணிக்க நீங்கள் உங்களுக்கு தெரிந்து விட்டால் நீங்க தான் சரியான ஒரு சிறந்த ஜோதிடர். எப்பேற்பட்ட ஜோதிடனுக்கும் கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆட்டிரும் இந்த ராகு கேதுக்கள். சரிதானே? அதாவது ராகு கேதுக்களுக்கு உருவம் இல்லை, நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள். ராகு கடுமை கடுமையான கடுமையான இருட்டு, இருள் கிரகம். கேது அந்த இருட்டுக்குள்ள ஒரு மெல்லிய வெளிச்சம். சரிதானே? ராகு வந்து பேராசை, ஆசைகளை தூண்டிக் கொண்டே இருப்பார். நிறைவேறாத ஆசை ராகு. எல்லாமே போதும், இறைவன் வழி செல்லக்கூடியவர், சன்னியாசி, கடவுளையே நோக்கி எப்போதும் இருப்பவர், தனிமை விரும்பி போதும் என்ற மனம் படைத்தவர் கேது. வாழ்வின் இரண்டு துருவங்களையும் இந்த ராகு கேதுக்கள் சுட்டி காட்டும். சரிதானே? ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் இல்லை, பார்வைகள் இல்லை, ஸ்தான பலம் இல்லை. தாங்கள் எங்கே அமர்கிறார்களோ, யாருடைய பார்வை வாங்குகிறார்களோ, யாரோடு சேர்ந்து இருக்கிறார்களோ அது போல அவர்களை போல பலன் தரக்கூடியவர்கள். சாதாரணமாக சாமானியமாக எல்லா கிரகங்களுமே மேல் நோக்கி முன்னோக்கி கிளாக் வைஸ்ல நகரக்கூடியவர்கள். ராகு கேதுக்கள் பின்னோக்கி ஆன்டி கிளாக் வைஸில் வக்ரகதியில் நகரக்கூடியவர்கள். சரிதானே? அதாவது ராகு கேதுக்கள் பொதுவாக தீயவர்களுடைய தொடர்பை பெறாத வரைக்கும் ஆறு எட்டு போன்ற பாபத்துவ அவயோக தசாபுத்திகளை தரக்கூடிய தீய கிரகங்களை சேராத வரைக்கும், அவர்களின் பார்வையை வாங்காத வரைக்கும், அவர்களின் வீடுகளில் இருக்காத வரைக்கும் நல்ல பலன்களையே தருவார்கள். ஆமேடம் இருதுசுரான் அண்டுகன்னி இந்த ஐந்திடத்தில் கருநாகம் அமையுமாயின் பூமேடை மேல் தொழிலும் ராஜயோகம். சரிதானே? மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த ஐந்து இடங்களில் ராகு நல்ல பலன்களை தரக்கூடியவர். கன்னியாகேது, விருச்சிகேது, கும்பகேது நல்ல பலன்களை தரக்கூடியவர். உச்சனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்ல பலன்களை தரக்கூடியவர்கள். நீச்சனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் நல்ல பலன்களை தரக்கூடியவர்கள். ஒரு லக்னத்தின் யோகாதிபதிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோணாதிபதிகளின் திரிகோணாதிபதிகளின் தொடர்பை பெற்ற ராகு கேதுக்கள் நிச்சயமாக நற்பலன்களையே தருவார்கள். சரிதானே? இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு உண்மையிலேயே அற்புதமான அட்டகாசமான பலன்களை கொண்டு வருகிறது. கவலைப்படுவதற்கு உண்மையிலே எதுவுமே இல்லை. முடியாது, இயலாது, நடக்காது என்று சொல்லி சோர்ந்து உட்காருவதற்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு இது நேரம் இல்லை. உற்சாகமாக எழுந்து நல்ல முயற்சிகளை எடுத்து அற்புதமான வெற்றிகளை காண வேண்டும். உண்மையிலே சொல்றேன், உங்களுடைய முகம் தேஜஸாக மாறப்போகிறது.
நல்ல திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் விரிவடையும். உங்களுடைய பெயர் புகழ் வெளிவட்டாரங்களுக்கு தெரிய போகிறது. உண்மையில் உங்களுடைய திறமைகளை எல்லாம் பட்டை தீட்டிக் கொண்டு களத்திலே இறங்க வேண்டிய நேரம் இது. காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். கோச்சார நிலைகள் எல்லாம் அற்புதமான பலன் தருகிற இந்த காலத்தில் நீங்கள் சோர்ந்து உட்காரக்கூடாது. சரிதானே? வெளிவட்டார பழக்க வழக்கங்கள், திருமண அமைப்புகள், உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் உண்டு, நல்ல வேலை அமைப்புகள் வரும், தொழில் அமைப்புகள் அட்டகாசமா இருக்கிறது, வருமானத்துக்கு எந்த குறைவும் இல்லை. எல்லாத்துக்கும் மேலா ராசிநாதன் குருவாகி ஒரு மாபெரும் சுபர் ராசியை பார்க்கிறார். தொட்டதெல்லாம் துலங்குகிற பொன்னான காலம். சரிதானே? இந்த காலத்தை வீணடிக்க கூடாது, நேரத்தை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. இந்த அற்புதமான இந்த ராகு பயிற்சியை தனுசு ராசிக்காரர்கள் அழகாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சரிதானே? இந்தியாவில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை சென்று வழிபட்டு வாருங்கள். இருக்கிற சின்ன சின்ன தடைகள் எல்லாம், தாமதங்கள் எல்லாம் விலகி அற்புதமான நல்ல பலன்களை பெற முடியும். இந்தியா இல்லாம வேறு நாடுகளில், குறிப்பாக இலங்கையில் மற்ற வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய ஜோதிட சொந்தங்கள் உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை சென்று வணங்குங்கள். மானசீகமாக திருச்செந்தூர் முருகனை வணங்கினாலும் நற்பலன்களை பெற முடியும். சரிதானே? உண்மையில இந்த ராகு கேது பயிற்சிகளோட பலன்களை தனுசு ராசிக்கு சொன்னதுல ஒரு யோதிடனாக எனக்கு அளப்பரிய சந்தோஷம். அற்புதமான பொற்காலம். தனுசு ராசிக்காரர்கள் இந்த அருளையும் இந்த அறிவையும் இந்த ராகு கேது பயிற்சியையும் அற்புதமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சரிதானே? Yogi Madan astro centre YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். ஆஹ் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், பகிர்ந்து கொள்ளுங்கள். சரிதானே? இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.